பெண்கள் வீட்டில் இஃதிகாப் இருக்கலாமா? அப்படி இருக்கலாம் என்றால் வீட்டு வேலைகளை செய்வது மாத்திரமில்லாத தொலைபேசியில் வியாபாரம் போன்ற கர்மங்களை செய்து கொள்ள முடியுமா? பெண்கள் வீட்டிலே இஃதிகாப் இருக்க முடியாது. இஃதிகாப் இருப்பதற்கான முதல் நிபந்தனையே பள்ளிவாசல் இருக்க வேண்டும். பள்ளிவாசலிலே இருந்தால்தான் அது இஃதிகாஃபாக கருதப்படும். வீட்டிலே இருக்கக்கூடிய தொழுகை அறை என்பது அது பள்ளிவாசல் அல்ல. எனவே அது பள்ளிவாசலாக இல்லாததன் காரணமாக வீட்டிலே இஃதிகாப் இருப்பதன் மூலமாக இஃதிகாஃபுடைய நன்மை கிடைக்க மாட்டாது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இது சம்பந்தமாக இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் மஜ்மூவிலே சொல்கின்றார்கள், இஃதிகாஃப் இருப்பது என்றால் பள்ளிவாசலிலே மட்டும்தான் இஃதிகாஃப் இருக்க முடியும். ஒரு பெண்ணுக்கு தனது வீட்டிலே இஃதிகாஃப் இருக்க முடியாது. அவள் இஃதிகாஃப் இருப்பதென்றால் பள்ளியிலே தான் இருக்க வேண்டும் என்பதாக இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த அறை பள்ளிவாசல் அல்ல, அது ஒரு தொழுகை அறையாக பயன்படுத்தப்படுகிறது தவிர அதுக்கு பள்ளிவாசலுடைய சட்டம் வராது. அவ்வாறு அதை பள்ளிவாசலாக ஆக்குவதாக இருந்தால் அந்த வீட்டிலே உள்ள தொழுகை அறையை இதை நான் பள்ளிவாசலாக வக்குப் செய்கிறேன் என்று வக்குப் செய்ய வேண்டும். அவ்வாறு வக்குப் செய்தால் அதற்கு பிறகு அதை விற்கவோ ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே சாதாரணமாக ஊர்களிலே ஒவ்வொரு வீடுகளிலையும் தொழுகை அறை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அதை யாரும் வக்குப் செய்யவில்லை. எனவே வக்குப் செய்யாததன் காரணமாக வீட்டிலே இஃதிகாஃப் இருக்க முடியாது. அவ்வாறு இருந்தாலும் இஃதிகாஃபுடைய நன்மை கிடைக்க மாட்டாது. அதுக்குள்ளே இருந்து குர்ஆன் ஓதினால் குர்ஆன் ஓதினதுக்கு நன்மை கிடைக்கும், திக்ர் செய்தால் திக்ர் செய்ததுக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் இஃதிகாஃபுடைய நன்மை கிடைக்காது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். ஆனால் இன்று சிலர் அவ்வாறான சில ஃபத்வாக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது வீட்டிலே உள்ள அறையிலே பெண்கள் இஃதிகாஃப் இருந்தால் அது இஃதிகாஃப் நன்மை கிடைக்கும் என்று. ஆனால் ஒருபோதும் அது கிடைக்கவே கிடைக்காது. ஏன்? அது பள்ளிவாசல் கிடையாது. எனவே பள்ளிவாசலாக இல்லாமல் இருப்பதன் காரணமாக அங்கே இஃதிகாஃப் இருந்ததுக்கு இஃதிகாஃபுடைய நன்மை கிடைக்காது.